வணக்கம். நம்ம தமிழம்மா சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு எழுத்திலக்கணம். இவற்றை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பு இதுவரைக்கும் நம்ம தமிழம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும். வாங்க நம்ம பாடத்திற்கு செல்லலாம். எழுத்திலக்கணம். தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். ஒன்று எழுத்திலக்கணம், இரண்டு சொல் இலக்கணம், மூன்று பொருள் இலக்கணம், நான்கு யாப்பிலக்கணம், ஐந்து அணி இலக்கணம் என்று தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். தமிழில் உள்ள இலக்கணம் அனைத்தும் இந்த ஐந்து வகையில் அடங்கும். இப்போது நாம் எழுத்திலக்கணம் பற்றி காண இருக்கிறோம். எழுத்திலக்கணம் இரண்டு வகைப்படும். ஒன்று முதல் எழுத்துக்கள், இரண்டு சார்பு எழுத்துக்கள். எனவே எழுத்து முதல் எழுத்து சார்பு எழுத்து என இரண்டு வகைப்படுகிறது. முதல் எழுத்துகள். இப்போ முதல் எழுத்துகள் என்றால் என்ன என்றால் உயிர் எழுத்துகள் பனிரெண்டும் மெய் எழுத்துகள் பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் ஆகும். எழுத்துக்கள் அதாவது உயிர் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, ஆ முதல் ஔ வரை உள்ள உயிரெழுத்துகள் பனிரெண்டும் மெய் எழுத்துக்கள் அதாவது இக் முதல் இன் வரை உள்ள பதினெட்டு எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள் ஆகிய இரண்டு எழுத்துக்களும் சேர்த்தால் முப்பது எழுத்துக்கள் வரும். அந்த முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஏன் முதல் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது என்றால் தமிழில் உள்ள பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு இந்த முப்பது எழுத்துக்களும் அடிப்படை காரணமாக இருப்பதால் இவை முதல் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. எனவே உயிர் எழுத்துக்கள் ஆ முதல் ஔ வரை உள்ள பன்னிரண்டு எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள் இக் முதல் இன் வரை உள்ள பதினெட்டு எழுத்துக்களும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. உயிர் எழுத்துகள். இப்போ உயிர் எழுத்துக்கள் என்றால் தமிழில் ஆ முதல் ஔ வரை உள்ள எழுத்துக்களை உயிர் எழுத்துக்கள் என்கிறோம். இப்போ உயிர் எழுத்தை ஆவி எழுத்து என்றும் கூறுவர். இப்போ ஆவி என்றால் உயிர் என்று பொருள். இப்போ உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. அவைகள் தான் இவை. ஆ முதல் ஔ வரை உள்ள பனிரெண்டு எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த உயிர் எழுத்துக்களுக்கு ஆவி எழுத்து என்ற இன்னொரு பெயரும் உள்ளது. இப்போ உயிர் எழுத்துக்கள் ஓசையின் அடிப்படையில், ஓசை என்றால் சத்தம் என்று பொருள், சவுண்ட் என்று பொருள். எனவே உயிரெழுத்துகள் ஓசையின் அடிப்படையில் இரண்டு வகைப்படும். அவை ஒன்று உயிர்குறில், இரண்டு உயிர் நெடில் என்று உயிரெழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். உயிர்குறில். உயிர்குறில் என்றால் குறுகிய ஓசைகளுடன் ஒலிக்கும் எழுத்துக்கள் குறில் எழுத்துகள் ஆகும். அதாவது குறைந்த ஓசை, ஓசைனா சவுண்டு, சத்தம், அந்த குறைந்த ஓசையுடன் ஒலிக்கின்ற காரணத்தினால் குறில் என்று அழைக்கப்படுகிறது. எனவே பனிரெண்டு உயிர் எழுத்துகளில் சில எழுத்துகள் குறுகிய ஓசையுடன் ஒலிக்கின்ற காரணத்தினால் உயிர்குறில் என்று அழைக்கப்படுகிறது. உயிர்குறில் மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு உள்ளது. அந்த பனிரெண்டு எழுத்துக்கள்ல குறில் எழுத்துக்கள் ஐந்து உள்ளது. அவை ஆ, இ, உ, ஏ, ஓ என்ற இந்த ஐந்து எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள் ஆகும். குறைந்த அளவு நேரமே ஒலிப்பதால் இவற்றை குற்றெழுத்து அல்லது குறில் எழுத்து என்றும் குறிப்பர். இப்போ இத குற்றெழுத்து என்றாலும் குறில் எழுத்து என்றாலும் ஒன்றுதான். அடுத்தது உயிர் நெடில். இப்போ உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டில் சில எழுத்துக்கள் நீண்ட ஓசையுடன் ஒலிப்பதால் நெட்டெழுத்து அல்லது நெடில் எழுத்துகள் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ நீண்ட ஓசையுடன் ஒலிப்பதனால நெட்டெழுத்து அல்லது நெடில் எழுத்து என்று அழைக்கப்படுகிறது. இப்போ உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டுல ஏழு எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் ஆகும். இப்போ உயிர் நெடில் மொத்தம் ஏழு எழுத்துக்கள். அவை ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ என்பன. இந்த ஏழு எழுத்துக்களும் நீண்டு ஒலிப்பதனால இதனை நெட்டெழுத்துக்கள் அல்லது நெடில் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது மெய் எழுத்துகள். மெய் எழுத்துகள் என்றால் உயிர் எழுத்துக்களைப் போலவே மொழிக்கு அடிப்படையாக உள்ள மற்றொரு வகை எழுத்துக்கள் தான் மெய் எழுத்துக்கள். இப்போ மெய் எழுத்துக்களுக்கு உடல் எழுத்து என்றும் கூட அழைப்பர். அதான் மெய் எழுத்தை உடல் எழுத்து என்றும் அழைப்பர். மெய் என்றாலும் உடல் என்றாலும் ஒன்றுதான். இப்போ மெய் எழுத்துக்களுக்கு உடல் எழுத்து என்ற இன்னொரு பெயரும் உள்ளது. இப்போ மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு எழுத்துக்கள் உள்ளன. அவை என்ன? இக்கு முதல் இன் வரை உள்ள பதினெட்டு எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ உயிர் இல்லாமல் உடல் இயங்காது, உடல் இல்லாமல் உயிர் இயங்காது. எனவே இந்த மெய் எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்களோட சேர்ந்து தான் இயங்கும். அதனால இவற்றை மெய் எழுத்துக்கள் என்று அழைப்பர். இப்ப மெய் எழுத்துக்களை ஒற்று எழுத்துக்கள் என்றும் புள்ளியுடன் இருப்பதனால இதனை புள்ளி எழுத்துகள் என்றும் அழைக்கப்படுகிறது. மெய் எழுத்துக்கள் மூன்று வகைப்படும். அவை வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று மெய் எழுத்துக்கள் மூன்று வகைப்படும். இப்ப வல்லினம் என்றால் வன்மையான ஓசை, ஓசை என்றால் சவுண்டு. இப்போ வன்மையான ஓசையுடன் ஒலிப்பதனால வல்லினம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வல்லின எழுத்துக்கள் இக், இச், இட், இத், இப், இர் என்ற ஆறு எழுத்துக்களும் வல்லின எழுத்துக்கள். இந்த ஆறு எழுத்துக்களும் வன்மையான, அதாவது கொஞ்சம் சற்று கடினமாக ஒலிப்பதற்கு சற்று கடினமாக இருப்பதனால இதனை வல்லின எழுத்துக்கள், அதாவது வன்மையான ஓசையுடன் ஒலிப்பதால் வல்லினம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இக், இச், இட், இத், இப், இர் என்ற இந்த ஆறு எழுத்துக்களும் சுலபமாக நாம் மனதில் நிறுத்திக் கொள்வதற்காக, அதாவது ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக மேலே உள்ள புள்ளிகளை நீக்கிவிட்டு கசட தபர என்று அழைக்கப்படுகிறது. கசட தபர என்று அழைத்தால் எளிதில் நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியும் என்கிற காரணத்தினால் மேலே உள்ள புள்ளியை நீக்கிவிட்டு கசட தபர என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது மெல்லினம். மெல்லினம் என்றால் மென்மையான ஓசையுடன் ஒலிப்பதனால் மெல்லினம் எனப்படுகிறது. ஞஞன ஞமன என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆறு எழுத்துக்கள் இங், இஞ்ச், இன், இன், இம், இன் என்ற இந்த ஆறு எழுத்துக்களும் மெல்லினம், மெல்லின எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. எனவே இந்த மேலே உள்ள புள்ளிகளை நீக்கிவிட்டு ஞஞன ஞமன என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது இடையினம். இடையினம் என்றால் இடைப்பட்ட ஓசையுடன் ஒலிப்பதனால், அதாவது வன்மையான ஓசையோடு இல்லாமலும் மென்மையான ஓசையுடன் இல்லாமலும், இந்த வன்மையான ஓசைக்கும் மென்மையான ஓசை ஓசைக்கும் இடைப்பட்ட ஓசையுடன் ஒலிப்பதனால இதனை இடையினம் என்று அழைக்கப்படுகிறது. இது எரள வரல, அதாவது இ, இர், இல், இவ், இல், இல் என்ற ஆறு எழுத்துக்களும் இடையின எழுத்துக்கள். இதனை மேலே உள்ள புள்ளிகளை நீக்கிவிட்டு எரள வளல என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது சார்பு எழுத்துக்கள். இப்ப சார்பு எழுத்துக்கள் என்றால் முதல் எழுத்துக்களை சார்ந்து இயங்கும் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள் எனப்படும். இப்ப சார்பு எழுத்துக்கள் பத்து வகைப்படும். ஒன்று உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என்று சார்பெழுத்துகள் பத்து வகைப்படும். இவற்றை பற்றி பின்வரும் வகுப்புகளில் விரிவாக காண்போம். நன்றி, வணக்கம். இந்த வகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம தமிழம்மா சேனலை லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.